ஆன்மீக தேடல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். மீட்பரின் காவியம் பாகம் நூற்றி எட்டு, விண்ணரசின் பின்னணியில் திருமுழுக்கு யோவான் நிகழ்ச்சி பற்றி பார்ப்போம். விண்ணரசின் பின்னணியில் திருமுழுக்கு யோவான் பாகம் ஒன்று. மத்தேயு நற்செய்தி அதிகாரம் பதினொன்று, இறை வார்த்தைகள் இரண்டு முதல் ஆறு வரையும், லூக்கா நற்செய்தி அதிகாரம் ஏழு, இறை வார்த்தைகள் பதினெட்டு முதல் இருபத்தி மூன்று வரை. நிகழ்ச்சிக்கு போகலாம். மூன்று மனிதர்கள் இயேசுவிடம் சென்றார்கள். அவர்களில் ஒருவன் மனேயன். மனேயன் இயேசுவை பார்த்து, மும்முறையும் பரிசுத்தரான ஆண்டவரே, உமக்கு நமஸ்காரம் என்றார். இயேசு மனேயனை பார்த்து, மனேயன், உமக்கு சமாதானம், என்னை நீ ஞாபகத்தில் வைத்திருக்கிறாயே என்றார். மனேயன் இயேசுவை பார்த்து, எப்போதும் நினைப்பேன் ஆண்டவரே, லாசரின் வீட்டில் அல்லது கெத்செமனே தோட்டத்தில் உம்மை கண்டு உம்முடன் தங்கலாம் என்று திட்டமிட்டேன். ஆனால் பாஸ்காவுக்கு முன் ஸ்நாபகர் கைது செய்யப்பட்டார். அவர் சதி துரோகத்தால் மறுபடியும் பிடிக்கப்பட்டார். ஏரோது அங்கில்லாத போது ஏரோதியாள் அவரை கொலை செய்ய உத்தரவிடக் கூடும் என்று நான் பயந்தேன். ஏரோது பாஸ்காவிற்காக எருசலேமுக்கு போயிருந்தான். அவள் தனக்கு சுகமில்லை என்று கூறி பாஸ்கா விழாவிற்கு சீயோனுக்கு போகவில்லை. அவளுடைய சுகக்கேடு அவளுடைய பகையும் இச்சையும் தான். இந்த சூழ்நிலையை கட்டுக்குள் வைத்திருப்பதற்காகவும் தன் கையாலேயே கொலை செய்யக்கூடிய அந்த பெண்ணை தடை செய்வதற்கும் நான் மாக்கேராசுக்கு போயிருந்தேன். அவள் அப்படி செய்யாத காரணம் ஏரோதின் பிரியத்தை கெடுத்துவிடக் கூடாதென்பதுதான். ஏனெனில் ஏரோது ஸ்நாபகர் மேலுள்ள பயத்தாலோ அல்லது அவரை பற்றிய உண்மை தெரிந்ததினாலோ அவரை சிறையில் வைத்திருப்பதோடு நிறுத்தி கொண்டிருக்கிறான்.
ஏரோதியாள் மாக்கேராசில் இருக்கிற உஷ்ணத்துக்கு தப்பி அவளுக்கு சொந்தமான நிலத்தில் இருக்கிற தன் மாளிகைக்கு போயிருக்கிறாள். ஆகவே ஸ்நாபகரின் சீடர்களாகிய இந்த என் நண்பர்களுடன் நானும் வந்தேன். சில கேள்விகளை கேட்கும்படி ஸ்நாபகர் இவர்களை அனுப்பியிருக்கிறார். நானும் இவர்களுடன் சேர்ந்து கொண்டேன் என்றார். தவ தோற்றமுடைய அந்த இருவரையும் பார்த்து இயேசு, நீங்கள் என்னிடம் என்ன கேட்க விரும்பினீர்கள் என்று கேட்டார். அதில் ஒருவர் மனேயனை பார்த்து, மனேயன், நீர் பேசும், உமக்கு எல்லாம் தெரிந்திருக்கிறது, உமக்கு நட்பும் பழக்கமும் இருக்கிறது என்றார். மனேயன் இயேசுவை பார்த்து, ஆண்டவரே, இந்த ஸ்நாபக யோவானின் சீடர்கள் தங்கள் குரு மீதுள்ள அன்பின் மிகுதியால் நீர் அவருடைய எதிரி என்றும் அவருடைய இடத்தை எடுத்துக் கொள்கிறவர் என்றும் சந்தேகத்துடன் பார்ப்பதற்காக நீர் அவர்களை மன்னிக்க வேண்டும். ஸ்நாபக யோவானின் சீடர்கள் செய்வது போல் உம்முடைய சீடர்களும் செய்கிறார்கள். இது புரிந்து கொள்ளக்கூடிய பொறாமைதான். மேலும் அது சீடர்களுக்கு தங்கள் குருக்கள் மீதுள்ள அன்பையே காட்டுகிறது. நான் எந்த ஒரு பக்கத்தையும் சேர்ந்தவன் இல்லை. இவர்கள் அதற்கு அத்தாட்சி கொடுக்க முடியும். ஏனென்றால் நான் உம்மையும் ஸ்நாபகரையும் அறிந்திருக்கிறேன். உங்கள் இருவரையும் நீதியுடன் நேசிக்கிறேன். எவ்வளவிற்கென்றால் நீர் யாராக இருக்கிறீரோ அதன்படியே உம்மை நான் நேசித்தாலும் நான் என்னையே தியாகம் செய்து ஸ்நாபகருடன் தங்குவதை தெரிந்து கொண்டேன். ஏனென்றால் அவர் யார் என்பதற்காக அவரை நான் மதிப்பதோடு தற்சமயம் அவர் உம்மை விட அதிக ஆபத்தில் இருக்கிறார் என்பதற்காகவும் அப்படி செய்கிறேன். இப்போது பரிசேயர்களின் பகையினால் தூண்டிவிடப்படுகிற தங்கள் குரு மீதுள்ள அன்பின் காரணமாக நீர்தான் மெசையாவாக இருக்குமோ என்ற சந்தேகம் அவர்களுக்கு ஏற்பட்டு அவர்கள் ஸ்நாபகரிடம், எங்களுக்கு நீர்தான் மெசையா, உம்மை விட புனிதர்கள் வேறு யாரும் இருக்க முடியாது என்று சொல்லி இருக்கிறார்கள்.
அவரோ அவர்களை தெய்வ தூஷணம் சொல்கிறவர்களாக கூறி கடிந்து பேசி, அதன் பின் நீர்தான் உண்மையான மெசையா என்று பல காரியங்களை கூறி அன்புடன் நிரூபித்து காட்டினார். ஆனாலும் அவர்களுக்கு உறுதி ஏற்படவில்லை என்று கண்ட அவர் இங்கு வந்திருக்கிற இருவரையும் தெரிந்தெடுத்து, நீங்கள் அவரிடம் போய் என் பெயரால் வரவிருக்கிறவர் நீர்தாமோ அல்லது நாங்கள் வேறொருவருக்காக காத்திருக்க வேண்டுமோ என்று கேளுங்கள் என்று அனுப்பியிருக்கிறார். இடையர் சீடர்களை அவர் அனுப்பவில்லை. ஏனென்றால் அவர்கள் அதை விசுவசிப்பதால் அவர்களை அனுப்புவதில் பயனில்லை. ஆனால் சந்தேகத்தில் இருந்தவர்களுக்குள்ளிருந்து தெரிந்தெடுத்து உம்மிடம் அனுப்பியிருக்கிறார். இவர்களின் வார்த்தை இவர்களுடைய தோழர்களின் சந்தேகங்களை போக்கட்டும் என்றும் இவர்களை இங்கு நானே கூட்டி வந்தேன். அதே சமயம் உம்மையும் சந்திக்கலாம். விஷயம் இதுதான். இவர்களின் சந்தேகங்களை போக்கும்படி உம்மிடம் கேட்டுக்கொள்கிறேன் என்றார். ஸ்நாபக யோவானின் சீடர்களில் ஒருவர் இயேசுவை பார்த்து, போதகரே, நாங்கள் உமக்கு எதிராய் இருப்பதாக எண்ண வேண்டாம். மனேயனுடைய வார்த்தைகள் அப்படி உம்மை நினைக்க வைக்கும். ஸ்நாபகரை நாங்கள் சில வருடங்களாக அறிந்திருக்கிறோம். அவரை எப்போதும் புனித முடையவராய், தவசியாய், இறை ஏவுதல் பெற்றவராய் காண்கிறோம். உம்மை நாங்கள் மற்றவர்களின் வார்த்தையை வைத்துத்தான் அறிந்திருக்கிறோம். மனிதனுடைய வார்த்தைகளின் விலை என்னவென்று உமக்கு தெரியும். அவை மதிப்பையும் புகழ்ச்சியையும் கட்டி எழுப்பும், உடைக்கும். எதிர் காற்றுகளால் ஒரு மேகம் உருவாகி கரைவது போல் உயர்த்தி தாழ்த்துகிறவர்களின் எதிர்மாறான தன்மை கொண்டிருக்கும் அல்லவா என்றார். இயேசு அவர்களை பார்த்து, நான் அறிவேன், உங்கள் ஆன்மாக்களில் நான் வாசிக்கிறேன். உங்கள் கண்களும் உங்களை சுற்றி இருப்பவைகளில் உண்மையை வாசிக்கலாம். என்னை சுற்றிலும் இருக்கிறவர்களை பாருங்கள்.
இங்கே பணக்காரர்களோ உல்லாச விரும்பிகளோ துர்மாதிரிகைக்காரர்களோ இல்லை. எளியவர்களும் நோயாளிகளும் கடவுளின் வார்த்தையை அறிய விரும்பும் நேர்மையுள்ள இஸ்ராயேலருமே இருக்கிறார்கள். வேறு யாரும் இல்லை. இந்த மனிதனும் அதோ அவனும் இந்த பெண்ணும் இந்த சிறுமியும் அந்த முதியவரும் இங்கே வந்தபோது நோய்பட்டிருந்தார்கள். இப்பொழுது அவர்கள் நல்ல சுகமடைந்திருக்கிறார்கள். அவர்களை கேளுங்கள், அவர்கள் சொல்வார்கள் அவர்களுக்கு என்ன நோய் என்றும் எப்படி நான் அவர்களை குணப்படுத்தினேன் என்றும் இப்பொழுது எப்படி உணர்கிறார்கள் என்றும் அவர்கள் சொல்வார்கள். கேளுங்கள். அந்த இடையில் நான் மனேயனுடன் பேசுகிறேன் என்று சொல்லிவிட்டு இயேசு அங்கிருந்து போக புறப்பட்டார். ஸ்நாபக யோவானின் சீடர்களில் ஒருவர் இயேசுவை பார்த்து, ஆண்டவரே, வேண்டாம், உமது வார்த்தைகளை நாங்கள் சந்தேகிக்கவில்லை. ஸ்நாபகருக்கு நாங்கள் சொல்வதற்காக ஒரு பதிலை மட்டும் கூறும். அதனால் அவர் நாங்கள் இங்கு வந்தோம் என்று அறிந்து கொள்வார். அதை கொண்டு எங்கள் தோழர்களுக்கும் உறுதியை ஏற்படுத்துவார் என்றார். இயேசு அவர்களை பார்த்து, செவிடர் கேட்கிறார்கள். இந்த சிறுமி செவிடும் ஊமையுமாய் இருந்தாள். ஊமைகள் பேசுகிறார்கள். அதோ அம்மனிதன் பிறப்பு முதல் ஊமையாய் இருந்தான். குருடர்கள் காண்கிறார்கள். மனிதா, இங்கே வா. இவர்களிடம் உனக்கு என்ன கேடுகள் இருந்தன என்று சொல் என்றார். அவன் ஸ்நாபகரின் சீடர்களை பார்த்து, நான் கொத்து வேலை செய்பவன். ஒரு வாளி சுண்ணாம்பு கலவை என் முகத்தில் கொட்டிவிட்டது. அது என் கண்களை எரித்து விட்டது. நான்கு வருடமாக நான் இருட்டில் இருந்தேன். மெசையா தன் உமிழ்நீரால் என் கண்களை ஈரமாக்கினார். அவை நான் இருபது வயதாய் இருக்கையில் இருந்ததை விட அதிக பிரகாசமாகிவிட்டன. அதற்காக அவர் ஆசீர்வதிக்கப்படுவாராக என்றான்.
இயேசு ஸ்நாபகரின் சீடர்களை பார்த்து, குணமடைந்த பார்வையற்றோர், செவிடர், ஊமைகள் தவிர முடவர்கள் நேராய் நடக்கிறார்கள், அங்கவீனர்கள் எழுந்து ஓடுகிறார்கள். அதோ அங்கே ஒரு முதியவர் கொஞ்சம் முன்னால் திருகி போயிருந்தார். இப்பொழுது வானத்தின் தாள மரம் போல் நேராகவும் மானை போல் துரிதமாகவும் இருக்கிறார். மிக பெரிய வியாதிகள் எல்லாம் குணமாகின்றன. பெண்ணே, உன் நிலைமை எப்படி இருந்தது என்று சொல் என்றார். அந்த பெண் ஸ்நாபகரின் சீடர்களை பார்த்து, பசித்த வாய்களுக்கு அதிகம் அமுதூட்டியதால் எனக்கு கஷ்டம் ஏற்பட்டு என் நோய் என்னை தின்றுவிட்டது, என் உயிரும் ஆபத்தில் இருந்தது. இப்பொழுது இதோ முழுவதும் புண்ணாயிருந்தது முற்றிலும் குணமாகிவிட்டது. என் மேலாடை சீழால் நனைந்திருப்பதிலிருந்தே நீங்கள் கண்டுகொள்ளலாம். வீட்டுக்கு போய் புது உடை அணிந்து கொள்வேன். பலமாகவும் மகிழ்ச்சியாகவும் உணர்கிறேன். நேற்றுதான் நான் சாக கிடந்து இரக்கமுள்ள நண்பர்களால் இங்கே கொண்டு வரப்பட்டேன். என் குழந்தைகள் தாயற்றவர்களாக விடப்படுவதை எண்ணி மிக துயரமாய் இருந்தேன். இப்பொழுது முழுவதும் குணமாகி விட்டதால் இரட்சகருக்கு நித்திய புகழ்ச்சி உண்டாகட்டும் என்றாள். இயேசு ஸ்நாபகரின் சீடர்களை பார்த்து, நீங்கள் இதை கேட்டீர்களா? மேலும் இந்த ஊரின் ஜப கூட தலைவனிடம் அவனுடைய மகள் மறுபடியும் உயிர் பெற்றதை கேட்டு விசாரியுங்கள். நீங்கள் ஜெரிகோவுக்கு திரும்புகையில் நயீன் பட்டணத்திற்கு சென்று அந்த பட்டணம் முழுவதும் கூடி நிற்க இறந்தவரிலிருந்து உயிர்த்தெழுந்த இளைஞனை பற்றி கேளுங்கள். அவர்கள் அவனை கல்லறையில் புதைக்க கொண்டு போனார்கள். இவ்வாறு இறந்தோர் உயிர் பெறுகிறார்கள் என்றும் நீங்கள் சொல்ல முடியும். இஸ்ராயேலில் அநேக இடங்களில் பல தொழு நோயாளிகள் குணமாக்கப்பட்டிருப்பதையும் நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். ஆயினும் நீங்கள் சிக்காமினோனுக்கு போய் அநேக சீடர்களை தேடினால் கண்டுகொள்வீர்கள். ஆகவே ஸ்நாபகரிடம் நீங்கள் தொழு நோயாளிகள் சுத்தமாக்கப்படுகிறார்கள் என்றும் சொல்லுங்கள். நீங்கள் காண்கிறபடியே ஏழைகளுக்கு சுவிசேஷம் போதிக்கப்படுகிறது. என் மட்டில் இடறல் படாதவன் பேறு பெற்றவன். இதை ஸ்நாபகரிடம் தெரிவியுங்கள். மேலும் அவரை என் முழு அன்போடும் நான் ஆசீர்வதிப்பதாக சொல்லுங்கள் என்றார். ஸ்நாபகரின் இரு சீடர்களும் இயேசுவை பார்த்து, ஆண்டவரே, உமக்கு நன்றி, நாங்கள் போகும் முன் எங்களையும் ஆசீர்வதியும் என்றார்கள். இயேசு அவர்களை பார்த்து, இந்த வெயிலில் நீங்கள் போக முடியாது, ஆதலால் என் விருந்தினர்களாக மாலை வரையிலும் இங்கு இருங்கள். நீங்கள் இந்த போதகரின் வாழ்வை ஒரு நாள் வாழுங்கள். நான் ஸ்நாபகர் அல்ல, ஆனால் அவர் யாரென அறிந்துள்ளதால் அவரை நேசிக்கிறேன். வீட்டினுள்ளே வாருங்கள், அங்கு குளிர்ச்சியாய் இருக்கிறது, உங்களை அது தேற்றிவிடும். ஜனங்களை அனுப்பிவிட்டு மூன்று விருந்தினரோடும் வீட்டினுள் சென்றார். அதன் பின் மாலையில் ஸ்நாபகரின் இரு சீடர்களும் புறப்பட்டு சென்றனர். மாலையிலும் அநேக மக்கள் இயேசுவை தேடி வந்தார்கள். அதில் ஜெபக்கூட தலைவர் யாயீரும் இருந்தார். இயேசு உயிர்ப்பித்த மகளையும் அழைத்து வந்திருந்தார். அந்த மகள் அங்கிருந்தவர்களை பார்த்து, மரணம் என்பது என்னவென்று எனக்கு நினைவில்லை, ஆனால் எனக்கு ஞாபகம் இருக்கிறது. ஒரு சம்மனசு என்னை கூப்பிட்டார். அவர் என்னை ஒரு பிரகாசமுள்ள ஒளியின் வழியாக கூட்டிச் சென்றார். அதை பற்றி அடுத்த நிகழ்ச்சியில் பார்க்கலாம். அன்பார்ந்தவர்களே, ஆன்மீக தேடல் மீட்பரின் காவியம் பாகம் நூற்றி எட்டு, விண்ணரசின் பின்னணியில் திருமுழுக்கு யோவான் பாகம் ஒன்று நிகழ்ச்சி இதோடு நிறைவடைந்தது. இதன் தொடர்ச்சியை அடுத்த நிகழ்ச்சியாக பதிவிடும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் ஜான் பிரிட்டோ. ஆன்மீக தேடல் தொடரும். நன்றி.